சிறகுகளின் இசை கவிதை தொகுப்பு. ஒரு சாதாரண கல் நீரின் கூர்மையால் செதுக்கப்பட்டு கூழாங்கல்லாகி பளிங்கு போல் மினுமினுக்கும் தன்மையுடையதாகிறது. மிகக் கடினமான இரும்பு நெருப்பின் பாய்ச்சலால் மிருதுவாகி இளகி மென்மையாகிறது. கல்லாகவும் இரும்பாகவும் இருக்கும் மனித மனதை பளிங்காக்கி மினுமினுப்பாகவும் இளக்கி மென்மையாகவும் மாற்றவல்ல இரு கருவிகள்தான் அன்பும் மன்னிப்பும். மிகச் சிக்கலான மனித மனதிற்குள் இந்த அன்பையும் மன்னிப்பையும் துளையிட்டு இறக்குவதற்குத்தான் கவிதை என்னும் ஆயுதத்தை மொழி வடிவில் கையில் எடுத்திருக்கிறேன். ஒரு குருவியின் கதை. ஒரு மழைக்கால மாலை வேளையில் மெல்லிய ஒலியுடன் திறந்திருக்கும் திசை பார்த்து விருட்டென நுழைந்தது மழையில் நனைந்த அந்த குருவி. சிறகுகள் அடித்து சிலிர்த்ததில் ஈரத்தின் துளிகள் ஒட்டிக்கொண்டன வீட்டுச் சுவர்களில். மழைக்காலத்து சுழலாத காற்றாடியின் ஒவ்வொரு இறக்கையாக சுற்றிவிடுகிறது அந்த குருவியின் குறும்புத்தனம். அலகை ஆயுதமாக்கி ஆர்ப்பரித்ததில் உருண்டோடின சத்தமிட்டபடி சில தவறுகளும் சில நியாயங்களும். அங்கு சிதறிக் கிடந்த சோற்றுப் பருக்கைகள் இரையாயின அந்த குருவிக்கு. மழையில் நனைந்த குருவி மனதையும் நனைத்தது. அருவி போல் பெருக்கெடுத்து ஓடியது மகிழ்ச்சியின் பெருவெள்ளம். முன்னும் பின்னும் இடமும் வலமும் தாவி குதிக்கிறது அந்த குருவி. விரல் பரப்பி வீட்டு ஜன்னல் கம்பிகளில் அமர்ந்து சிறிது தவம் செய்தது அந்த குருவி. அதன் மினுமினுக்கும் கண்கள் தேடிக்கொண்டிருப்பதை அறிந்து கொள்ளும் ஆவல் மனதிடம்.
மழை ஓய்ந்தது, மண்மணம் பரவி உயிர் குளிர்ந்தது. நகர்ந்து தாவி வந்து கால் தொட்டு மடியேறி மனமேறி உச்சி ஏறி இறங்கியது அந்த குருவி. வீழ்ந்து கிடந்த மனம் ஒரு நிமிடம் எழுந்து அமர்ந்தது. அன்பினால் மனம் எழும் அதிசயம் அங்கு அரங்கேறியது அந்த குருவியின் வருகையால். குருவி விட்டுச் சென்ற எச்சம் வீட்டு ஜன்னல் கம்பிகளில் ஒட்டியிருந்தது. ஆடி பாடிய ஆனந்தத்தில் அந்த குருவி உதிர்த்த இறகு ஒன்று வீட்டோரம் ஒதுங்கியது. அந்த எச்சமும் இறகும் மனச்சமுத்திரத்தில் பத்திரமாய் சேமிக்கப்பட்டு உயிரின் அடுக்குகளில் உலவுகின்றன. மகிழ்ச்சியின் பெருவெள்ளத்தை மீண்டும் மீண்டும் அனுபவிப்பதற்காக. வீட்டுக் கதவுகள் திறந்தே இருக்கின்றன அன்பெனும் குருவி மீண்டும் நுழைவதற்காக. நன்றி.